அனைவருக்கும் வணக்கம். இலங்கை வேந்தன் ராவணனாக பிறப்பெடுத்தது யார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். பகவான் விஷ்ணுவுடைய லோகமான வைகுந்தத்தில் துவார பாலகர்களாக இருந்தவங்க ஜெயன், விஜயன். இவங்களோட அனுமதி இல்லாமல் வைகுந்தத்துக்குள்ளே யாருமே நுழைய முடியாது, பகவான் விஷ்ணுவை தரிசிக்க முடியாது. ஒரு சமயம் ரிஷிகள் சில பேர் வந்து அனுமதி கேட்கும் பொழுது இவங்க மறுத்துடுறாங்க. அதனால் கோபம் அடைஞ்ச ரிஷிகள் இந்த ரெண்டு பேரும் பூலோகத்தில் நூறு பிறவிகள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வைகுந்தத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாங்க. பகவான் விஷ்ணுவுடைய தலையீட்டுனால இந்த நூறு பிறவிகள் சாபம் அப்படிங்கிறது மூணு பிறவிகளாக குறைக்கப்படுது. ஆனால் அந்த மூணு பிறவியிலையுமே விஷ்ணுவுடைய அவதாரத்தினால வதம் செய்யப்பட்ட பின்னரே வைகுந்தத்துக்கு வரணும் அப்படின்னு தீர்மானிக்கப்படுது. அதன்படியே ராமாவதாரத்தில் ஜெயன் ராவணனாகவும் விஜயன் கும்பகர்ணனாகவும் பிறப்பெடுத்து ராமனால் வதம் செய்யப்பட்டனர். மேலும் கிருஷ்ணாவதாரத்திலும் நரசிம்ம அவதாரத்திலும் வதம் செய்யப்பட்டு வைகுண்டத்தை அடைந்தனர். மீண்டும் சந்திப்போம்.